வணக்கம். மனித கடவுள் கேப்டன் அவர்களின் தலைமகனான தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாளான இன்று தேமுதிக சார்பாகவும் கேப்டனின் விசுவாசிகள் மற்றும் கேப்டனின் ரசிகர்கள் சார்பாகவும் தம்பிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, கேப்டன் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்வதாக மக்கள் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் தம்பி பிரபாகரன் அவர்களின் பாதையில் அவருக்கு வலு சேர்க்கும் விதத்தில் அவர் பாதையில் பயணிப்போம் என்பதை உறுதியுடன் இந்த நன்னாளில் தெரிவித்துக் கொள்வதோடு, பிரபாகரன் அவர்களின் எதிர்காலமானது எந்த வடிவத்தில் இருக்கும், எப்படி வந்து மக்கள் மனதில் அவர் வந்து ஆட்சி செய்வார் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம வந்து சிம்பிளா பார்ப்போம். ஏன்னா தம்பி பிரபாகரனோட தலைமை ஏற்க வேண்டிய சூழ்நிலை வந்து தேமுதிகவிற்கு வந்து தொண்டர்களுக்கு இருக்கு, கேப்டனுடைய ரசிகர்கள் மற்றும் விசுவாசிகளுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கேப்டனை புரிந்து கொண்ட அளவுக்கு இன்னைக்கு உலகமே கேப்டன் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கேப்டன் கிட்ட இருக்கிற குணாதிசயங்கள் விஷயங்கள் வந்து நமக்கு தம்பி கிட்ட இருக்குதா அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பேர் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். அதை இந்த பிறந்த நாளில் வந்து உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது பாத்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நிர்வாக திறமைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தது, அதில் வந்து அவர் நிர்வாகம் செய்தது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா அரசியலில் அவர்கள் செய்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா, இன்றைய வந்து ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தில் இருக்கும் அரசியல் தலைவர்களும் சரி, மாற்றுக் கட்சி அரசியல் தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, கேப்டனை வந்து எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாத தலைவரா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா பயணித்திருக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நடிகரா பார்த்தோம்னாக்க, அவர் நடிகரா ஆரம்பிச்சதுல இருந்து, நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவர் கடைசி படம் நடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு யார்கிட்டையும் வந்து விரோதம் இல்லாம, எந்த ஒரு துரோகம் இல்லாம, ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர், சினிமா துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்ட்டு ஒருவர் மட்டும் இல்ல, சினிமா சக நடிகர்களும் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், சின்னத்திரை நடிகர்கள் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சினி உலகமும் கொண்டாடக்கூடிய ஒரே தலைவரா வந்து கேப்டன் அவர்கள் வாழ்ந்துட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அரசியல்ல ஒரு மாதிரி கேப்டன் மாதிரி யாருமே இல்லைங்கிற அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து சினிமாலையும் வந்து கேப்டன் மாதிரி ஒரு உலக அளவில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்னை வந்து நிலைநாட்டிக்கிட்டாரு. அவருடைய நிர்வாக தலைமையை வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்பிளா அந்த நடிகர் சங்க பிரச்சனை, அந்த கடன் அடைத்த விதம், அதுல வந்து தன்னுடைய நிர்வாக தலைமையை காட்டியிருக்காரு. அப்புறம் அந்த சிறந்த ஒரு மனிதன் அப்படிங்கிறது வந்து பல காலகட்டங்களில் அவர் செய்த உதவிகள் மற்றும் மனிதாபிமான செயல்களை வந்து அவர் சிறந்த மனிதன் அவர் காட்டி இன்னைக்கு உலகத்திலேயே வந்து மனிதத்துக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு திரு கேப்டன் அவர்கள், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு தலைவருடைய மகனாவது. இப்ப அவருடைய என்ன இது நாள் வரைக்கும் அவரை பற்றி நம்ம என்ன தெரிந்து கொண்டோம், அவர் எப்படிப்பட்டவர் என்று நம்ம இன்னைக்கு நம்ம வந்து பேச வேண்டிய சூழ்நிலையும் அதை தெரிஞ்சுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட வரைக்கும் வரல, அதுக்கான சூழ்நிலை அமையல. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க சினிமா துறையில அவர் இன்னும் கால் பதிக்கல.
அப்படி இருக்கும் பொழுது இப்ப கேப்டன் செய்த பணிகள், கேப்டன் இருந்த ஒரு அதாவது கடந்து வந்த பாதைகளில் என்ன ஒரு விஷயத்தை செய்தார்னா அந்த அரசியலை மட்டுமே கையெடுத்திருக்கிறார். அதாவது கேப்டன் வந்து ஒரு பன்முக தன்மை கொண்டவர், பல விஷயங்களை செய்தவர், பல விஷயத்தில் போற்றப்பட்டவர். அப்படி பல விஷயத்தில் இருந்தவரோட வந்து ஒரே ஒரு பாதை அரசியல், அது அரசியல் ஒன்றுங்கும் போது அந்த அரசியலில் மட்டுமே தம்பி வந்து தன்னை வந்து பயணத்தை வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த அரசியலில் கேப்டன் அவர்கள் இடத்தை அவர் பிடிப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா பிடிப்பதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கேப்டனுக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான குணங்கள், யதார்த்தமான குணங்கள்னா சராசரியா மக்கள்கிட்ட போய் அணுகிறது, இந்த ஈகோ பார்க்காம பிரஸ்டேஜ் பார்க்காத அவங்களோட தோளோட தோள் நின்று களத்துல போய் நிக்கிற விஷயத்த வந்து கேப்டனுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கு அவரோட தம்பி பிரபாகரனோட விஷயத்தை பாத்தீங்கன்னா. இதை கேப்டன் கூட நம்ம கம்பேர் பண்ணணும்னு பார்த்தோம்னாக்க, கேப்டன் அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து கிராமப்புறங்கள்ல வளர்ந்திருக்கிறாரு, அந்த மக்களோட ஒரு விஷயங்கள் தெரியும், அதனால அவர் ஒன்றி போய் இருந்திருந்தாரு, அதுக்கு வந்து அவருக்கு வந்து சாதாரணமா தெரிந்தது. ஆனா தம்பி பிரபாகரன் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு இளைஞர் வந்து மிகப்பெரிய ஒரு மனித கடவுளோட பையன் வந்து சராசரியா மக்கள்கிட்ட அணுகி போறாரு அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம கேப்டன் நம்ம சராசரியா நம்ம வந்து கொண்டாடுறோம், அவர் சராசரியா இருந்தனால அவருக்கு யதார்த்தமா செஞ்சாரு. ஆனா கேப்டனுக்கு மகனாக பிறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நகரத்திலேயே சிட்டிலேயே சென்னை சிட்டிலேயே வாழ்ந்தவர் வந்து கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னாக்கா அவங்க அரவணைத்து எல்லாத்தையும் நம்ம போகக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு குறிப்பா இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு அந்த அரியலூர் பகுதியில நினைக்கிறேன், அங்க பாத்தீங்கன்னாக்க மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்ட்ட போய் உட்கார்ந்து ஒரு பேசின விதங்கள், அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னாக்க அங்க இருக்க ஏரியா 100 நாட்கள் வேலை செய்யங்களோட பொதுமக்கள்கிட்ட அவர் பேசின விதங்கள், அது மட்டும் இல்ல கடந்த 4 வருடங்களுக்கு முன்னால் கூட பாத்தீங்கன்னாக்க அது கொடைக்கானல் நினைக்கிறேன், கொடைக்கானல் போன்ற பகுதியில் இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது அங்க போய் நேரடியா தம்பி பிரபாகரன் அவர்கள் வந்து போறாங்க. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா சாதாரண போனோம்னா சப்புன்னு அந்த தரையில மக்களோட மக்களை கீழே உட்கார்றாங்க. எந்த ஒரு ஈகோ பிரஷர் எதுவுமே பார்க்கல. இப்ப இருக்க தலைவர்கள் யாருமே அந்த மாதிரி பார்க்காம வந்து இருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு தம்பியோட பிறந்த நாள்ல மற்ற தலைவர்களை பத்தி பேச தேவையில்ல, இருந்தாலும் அவர் இருக்கும் இடத்தில் வந்து ஒரு காம்படிஷன், அதாவது ஒரு போட்டிகள் இருக்கு நிறைந்த உலகத்தில் அவர் அந்த பாதையில் பயணிப்பதால் அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இப்ப நம்ம விஜயை பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் இருக்கிற இடத்துக்கு அவர் வரமாட்டார், அவர் வந்து அதை விரும்ப மாட்டார். அந்த கூட்டத்துக்குள்ள போகிறதுக்கான அவர் இதே வராது. அவர் வளர்ச்சியை வளர்ப்பே அப்படி, அவர் வாழ்ந்த விதமே அப்படி. அப்படிங்கும்போது மக்களை பற்றி முழு இது சிந்தனைகள்லாம் அவருக்கு இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்திருக்குது, அவங்கள வந்து வரவழைத்து அங்க பனையூர்ல வந்து நிதி இது அதாவது உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிகப்பெரிய மக்கள் அதிருப்தியில இருக்காங்க. அது வந்து அந்த விதத்துல பாத்தீங்கன்னா தம்பி பிரபாகரன் மாதிரி ஈக்குவலா யாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இளந்தலைவர்கள் இல்ல. இப்ப இவரு பாத்தீங்கன்னா அண்ணாமலை பாத்தீங்கன்னா அவர் வந்து மேல வந்து பாலன் அவங்க அவங்க ஆட்சி நடக்குது, டெல்லியில அவங்க ஆட்சி நடக்குது, மத்திய அரசு வந்து ஆளுங்கட்சி அவங்க. அதனால ஒரு சில இளைஞர்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உதயநிதி, அடுத்த கட்டத்தில் இருக்க தலைவர் வந்து உதயநிதி பார்த்தோம்னா அவர் ஆளுங்கட்சி, ஸ்டேட் பார்ட்டி, அது மட்டும் இல்லாம அவங்களோட பாரம்பரியமான திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சி, அதோட வாரிசுங்கிறதுனால அவருக்கு அந்த வரவேற்புகள் இருக்கலாம். அது ஒரு சகஜம் தான். விஜய்ங்கிறது ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறதுனால ஒரு சில வரவேற்புகள் இருக்கலாம். ஆனா முழுமையாக இவர்களுக்குள்ள அந்த மக்கள் ஈடுபாடு இருக்குமான்னு கேட்டீங்கன்னாக்க இந்த தம்பி பிரபாகரன் இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்காது. என்னென்ன விஷயங்கள் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமான பேச்சு. அவர் வந்து விருதுநகர் பிரச்சாரத்துல கூட பாத்துக்கலாம், அவருடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு இது இல்லாம கள்ளங்கவனம் இல்லாத கேப்டன் மோடி யதார்த்தமாக பேசினார். அந்த பேச்சுல வந்து மக்கள்கிட்ட யதார்த்தமா இருக்குது, எந்த ஒரு நடிப்பு இல்லாம அவர் போன விதம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, இது மூணு பேருமே ஏதாவது இருக்க முடியாது. அதாவது உதயநிதி அவர்களுக்கும் இருக்க அந்த மாதிரி இருக்க முடியாது, விஜய்க்கு சுத்தமா இருக்க வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலை அவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் சும்மா ஒரு ஆக்ஷன் பண்ணலாம், ஒரு போட்டோ போஸ்ட் கொடுத்து அது விளம்பரத்துக்காக வேணா செய்யலாம், தவிர மக்களோட மக்கள் அந்த ஒன்றி கலந்து உங்கள்கிட்ட போய் அவங்களோட நலன்களை பார்க்கறது, அவங்களோட குறைகளை கேட்கறதெல்லாம் வந்து பிரபாகரனுக்கு சரிசமமான தலைவர்கள் தமிழ்நாட்டில் இளம் தலைவர்கள் யாருமே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா பத்திரிகை நிருபர்கள் அவங்க கேட்கறாங்க பாத்தீங்களா, அந்த கேள்விக்கு தம்பி பிரபாகரன் சாதாரணமா பேசிட்டு போறாரு. எனக்கு ஒரு உள்ள ஒண்ணு அந்த மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லைன்னு கேப்டன் அடிக்கடி சொல்லுவாரு. அதே போல பாத்தீங்கன்னா அவர் எந்த ஒளிவு முறையும் இல்ல, சாதாரணமா பேசிட்டு போவாரு. அதே மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாம சராசரியா பத்திரிகையாளரை சந்திக்கிற ஒரு திறமை இப்ப இருக்க விஜய்கிட்ட 100% கிடையாது, சீமான் அவர்கள்கிட்டையும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து கதை கதையா சொல்லுவார், அந்த சினிமா சினிமாத்தனமான கதைகளை சொல்லிட்டு இருப்பாரு. இவர் அண்ணாமலை சார் பாத்தீங்கன்னா வெறும் பொய் புரட்டுங்கிற மாதிரி பேசுவாரு. அப்படிங்கிற யதார்த்தமான களத்தில் வந்து பேசக்கூடிய ஒரு தலைவரா வந்து பாத்தீங்கன்னாக்க இளம் தலைவர்களில் இருந்து முதலிடத்துல வந்து பிரபாகரன் அவர்கள் இருக்காரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க கண்டிப்பா வந்து மிகப்பெரிய இது ரெண்டு உதாரணங்கள் போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோத்து பதங்கிற போது அந்த அரசியல் பாதையில வந்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவார், மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில ஒரு மக்கள் விரும்பும் தலைவராக வருவார் பிரபாகரன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இது ரெண்டு உதாரணங்கள் போதும். ஆனா அதே போல வந்து அவர் செய்ய வேண்டிய விஷயங்களும் நம்ம சொல்லணும். அதாவது பாத்தீங்கன்னா கேப்டன் வந்து எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் போல்டா பகிரங்கமா எடுத்து பேசுவார். இப்ப ஏடிஎம்கே கூட கூட்டணியா இருந்தாலும் ஏடிஎம்கே செய்ய தவறுகளை சுட்டி காட்டுவார். அதே மாதிரி தம்பி பிரபாகரன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து டிஎம்கே பேசுற மாதிரி பிஜேபியும் பேசணும். ஏன்னா பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல வந்து எந்த காலகட்டத்திலையும் அவங்க பண்ண முடியாத, அவங்க செய்த தவறுகளை நம்ம சுட்டி காட்ட வேண்டிய இடத்துலையும் நம்ம தம்பி இருக்காரு, அதையும் செய்யணும். அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான செய்ய வேண்டிய விஷயம், சினிமா என்பது வந்து ஒரு மோசமான இடம் கிடையாது. சினிமா துறை என்பது இந்த விஜய் போன்றவர்கள் அந்த சினிமானா சினிமால மட்டுமே கவனம் செலுத்தி சினிமா மட்டுமே தன்னை வாழ்க்கையா இருந்து அந்த பணத்தை தன் சுயநலத்தை மட்டும் பயன்படுத்துறவங்களுக்கு வந்து சினிமா சினிமாவா தான் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா விஜய் பாத்தீங்கன்னா அவர் சினிமால இருக்கும் பொழுது அவர் படம் ஓடணும், அந்த படத்துக்கு எந்த இடத்துல யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிடக்கூடாதுங்கிற விஷயத்த கவனமா இருப்பாரு. அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிற விஷயத்த முழுசா இருப்பாரு. அது மக்கள் சார்ந்த கருத்துக்கள் அதிகமா இருக்காது, இப்ப கேப்டன் போலலாம் இருக்காது. ஆனால் தான் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையிலிருந்து மக்கள் சார்ந்த விஷயங்களை முழுமையா பேசுறது பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக வந்து கேப்டன் அவர்கள் தான். ஆனால் எம்ஜிஆர் பேசுனது அதிகமா பேசிட்டார். பாத்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைகள் வந்து சினிமாவில் பேசியது வந்து பாடல் மூலியமா சில கருத்துக்களை எம்ஜிஆர் பேசியிருந்தாலும் எம்ஜிஆரை மிஞ்சிய கேப்டன் அவர்கள்ங்கிற மாதிரி தான் வரலாறு இருக்கு. சினிமால பல விஷயங்களை பேசியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது விஜய் போன்ற ஒரு சினிமா நடிகராக இருப்பது வந்து தேவையில்லை. அது அப்படி இருக்கவும் முடியாது தம்பி பிரபாகரனால. அப்படி இருக்கும்பொழுது கேப்டன் அவர்களை போல் ஒரு நடிகராக வந்து ஒரு சில படங்களை நடிக்க வேண்டும் என்பது வந்து இளைஞர்களுடைய கருத்துல எதிர்பார்ப்பும் கூட. ஏன்னா இப்ப இளைஞர்கள் மத்தியில பாத்தீங்கன்னாக்க ஒரு போக்கஸ் தேவைப்படுது. அவங்க வந்து இதை தெரிஞ்சுக்கணும்னு சினிமா துறையில வந்து தம்பி அவர்கள் வந்து அடுத்து படம் நடிக்கிறதாக வந்து தகவல் வந்து வந்திருக்கு. அதை விரைவா செய்யணும்னு கேப்டனுடைய அபிமானிகள் வந்து விரும்புறாங்க. விரைவான என்னன்னு பாத்தீங்கன்னாக்க அவர் வந்து ஒரு நம்ம ஆபாரம் சார் அவர்களுடைய படத்திலேயோ அல்லது மற்ற ஏதோ படத்திலேயோ வந்து தம்பி அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்கள் ஒரு படத்துல வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடிக்கவிருப்பதாக வந்து ஒரு தகவல் வருது. அதை வந்து இளைஞர்கள்லாம் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த சினிமா துறையிலும் தம்பி கால் பதிக்க வேண்டும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நடிகர் சங்க பிரச்சனைகளையும் தம்பி தலையிட வேண்டும் அப்படின்னு கேப்டனை போல தன்னை நிரூபிக்கணும்னாக்க அரசியல்ல வந்து மக்கள் மனதில் வெல்லக்கூடிய பணியை செய்து விட்டார். குறுகிய காலத்தில் மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு தலைவராக வந்து கேப்டனை போலவே உருவாகிட்டாரு. அதை நம்புறோம் நாம, அதை பெரிதும் வந்து வரவேற்கிறோம். ஆனாலும் வந்து பன்முகத்தன்மை எல்லா திறமைகளும் உண்டு அப்படின்னு அந்த தம்பி வந்து கேப்டன் போலயே வந்து ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுனால அந்த சினிமா துறையில வந்து கண்டிப்பா தம்பி அவர்கள் கால் பதிக்கணும் அப்படிங்கறத அனைவரும் விரும்புறாங்க. எனவே அந்த சினிமா துறையில் தம்பி வந்து இப்ப நடிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று இருப்பதாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால ஒரு சினிமா துறையிலும் வந்து கேப்டனை போல வந்து சாதனைகள் செய்து கேப்டனுடைய பெயரை வந்து மீண்டும் தனதாக்கி கொண்டு இரண்டாம் கேப்டனாக வலம் வர வேண்டும் என்று அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.